NETHAJI IAS ACADEMY YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்லேருந்து ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. வர்ற ஜூன் 2024இல் கண்டிப்பாக ஒரு எஸ்ஐக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஆர்டிஐயில் போட்டு தகவல் வரும், SI NOTIFICATION வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறையா கேட்டுகிட்டு இருந்தோம். அவங்களே வரும், ஸ்ட்ராங்காக படிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நல்லா படிங்க. ஆல்ரெடி கொஞ்சம் நல்லா படிச்சுட்ருக்காள், இன்னும் நல்லா படிங்க. படிக்க ஆரம்பிக்காத ஆரம்பிச்சிருங்க, இப்போ இருந்தே ஆரம்பிங்க. போதுமான டைமிங், நல்ல டைமிங் இருக்குது. எக்ஸாம் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் டஃப்னஸ் அதிகமாக தான் இருக்கும், நல்லா டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா படிக்கிறவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. போன வருஷம் இந்த இப்போ குரூப் 4 போட்டிருக்காங்களா, இந்த குரூப் 4 படிக்கிறவங்க எல்லாமே எலிஜிபிளாக இருக்குது, கேண்டிடேட் எல்லாமே எழுதுவாங்க. அவங்க நல்லா குரூப் 4க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அப்படின்றப்ப அவங்களோட போட்டி போடுறப்ப இன்னமும் போட்டி கடுமையாக தான் இருக்கும். போன வருஷம் நிறையா படிச்சிருந்தீங்க. போன வருஷம் நம்ம இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கேன், எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், போன வருஷமே எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், போன வருஷம் நான் இன்டர்வியூவில் எனக்கு மார்க் போச்சு, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அசால்ட்டாக இருந்தாலும் இந்த வருஷம் வந்து அதை விட போட்டி அதிகமாக தான் இருக்கும். அதனால் நல்லா படிங்க. நம்ம இப்போ போன வருஷமே பாஸ் ஆகிட்டோம்னு சொல்லி அசால்ட்டாக யாரும் இருக்காதீங்க. ஏன்னா போட்டி ரொம்ப அதிகமான போட்டி இருக்கும். வேக்கன்ட் வந்து எவ்வளோன்னா ஒரு 600 பேருக்கு மேலே எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக சொல்கிறது ஒன்றும் இல்லை. 600க்கு மேலே இருக்கும், எவ்வளோனாலும் சொல்ல முடியாது. ஆனால் 600க்கும் கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ரேஞ்சில் இருக்கும். அதை பார்த்துக்குங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அப்படியே இப்போ படிக்கிற வேகத்தை விட இன்னும் அதிகமாக படிங்க. ரெண்டாவது, எக்ஸாமுக்கு எவ்வளோ முக்கியம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஃபிசிக்கல். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அகாடமி வச்சே சொல்கிறேன். எங்கள் அகாடமியில் போன வருஷம் 15 பேர் போன எஸ்ஐயில் பாஸ் பண்ணாங்க எக்ஸாமில். பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்கலில் நல்ல எக்ஸாம் மார்க்கு 63 மார்க்கு 64 மார்க் வச்சவங்களாம் ஃபிசிக்கல் பண்ண முடியல. நல்லா எல்லாமே கிராமத்து பசங்க நல்லா ஃபிட்னஸோடு இருக்க பையன் தான். ஆனால் அங்கே போய் 2 சான்ஸுமே ஃபவுலு, அங்கே போய் கயிறு ஏற முடியாமல் அந்த மாதிரி அடித்து வந்து இன்றைக்கி இப்போ போலீஸ் எழுதி உட்காந்துட்டு போலீஸுக்கு போகலான்னு சொல்லி உட்காந்துருக்காங்க, வேறு வழி இல்லைன்னு சொல்லி. அதனால் நல்ல மார்க் வச்சுருந்து பண்ணி உங்களால் பண்ண முடியல. ஏன்னா இந்த தொடர்ந்து அந்த ப்ராக்டிஸ் பற்றாம போயிடுச்சு. எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி. அதனால் கண்டிப்பாக இப்போ இருந்து நீங்கள் படிக்கிறீங்க, எவ்வளோக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அளவுக்கு ஃபிசிக்கலும் கொடுத்துருங்க. ஏன்னா ஃபிசிக்கலுக்கு 15 மார்க் இருக்குது. நம்ம அகாடமியில் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி 2 வாரமாக போயிட்டுருக்கு. இப்போ இருந்தே ஃபிசிக்கல் போயிடுச்சு. நம்ம அகாடமியில் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஃபிசிக்கல் வந்து இப்போ இருந்தே கன்டினியூ பண்ணி பண்ணுங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே. இதான் நம்ம ஹாஸ்டல், பெரிய ஹாஸ்டல். கிட்டத்தட்ட ஒரு 400 பேருக்கு மேலே தங்கலாம். அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங். நல்லா இயற்கை சூழ்நிலை. இங்கேயே நம்ம லாங் ஜம்ப், பிட்டு, கயிறு ஏறுறது எல்லாமே எனக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம கிளாஸஸ் எல்லாமே டெய்லி கிளாஸஸ், வாரத்தில் 4 டெஸ்ட் இருக்குது. கிளாஸஸ் எதுக்குமே எந்த ஒரு குறையும் இருக்காது. நல்லா கிளாஸஸ் நல்லா போயிட்டுருக்கும். நம்ம கொடுக்குற நோட்ஸு கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா போதும். இதை மட்டும் பண்ணாலே போதும், நீங்கள் எப்படினாலும் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவீங்க. கிளாஸ் நோட்ஸ் தான் கொடுப்போம். அந்த கிளாஸ் நோட்ஸு இடையில முக்கியமான ஜெராக்ஸ், முக்கியமான சின்ன சின்ன இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி நிறைய எடுத்து எடுத்து கொடுப்போம். அதுபோக ஸ்பாட் டெஸ்ட்டு, டெய்லி டெஸ்ட்டு, இந்த மாதிரி டெஸ்ட்டு தான் நம்ம அகாடமி பொறுத்தளவு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். 15 பேர் பாஸ் பண்ணி 8 பேர் இன்டர்வியூக்கு போனாங்க. அந்த 8 பேரில் 4 பேருக்கு கிடைக்கல. 0.75 ஒருத்தருக்கு போச்சு, இன்னொருத்தர் 1 மார்க்கு, இன்னொருத்தர் 2 மார்க்கு, இந்த மாதிரி தான் 4 பேருமே போச்சு. அதுபோக அது ஒரு 4 பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. அந்த 4 பேருமே தாலுக்கு எஸ்ஐ. இவர் சிவதர்சன், இவருமே தாலுக்கு எஸ்ஐ, மாநில அளவில் 12வது இடம், 12th place. இவர் சுகேந்தர், இவரும் மாநில அளவில் 12வது இடம். கார்த்திகேயன் ஒரு பொண்ணு, பாலசந்தியான ஒரு 4 பொண்ணு, இவ்வளோ தான். ஆனால் 15 பேர் பாஸ் பண்ணி வச்சது 4 பேர் தான் முடிஞ்சிச்சு. இன்டர்வியூவில் ஒரு 0.5 அந்த மாதிரி போயிடுச்சு. நல்லா பண்ணக்கூடிய ஆள் தான், ஆனால் பண்ணாலும் அவங்களால அந்த பண்ண முடியலை, விட்டாங்க. இப்போ இந்த வருஷம் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க, இந்த வருஷம் உள்ளே போயிடுவாங்க. நம்ம அகாடமியில் இன்டர்வியூ, மாடல் இன்டர்வியூ எல்லாமே நம்மளே கண்டக்ட் பண்ணுவோம். வேறு அகாடமி நீங்கள் எங்கேயும் போய் படிக்க தேவையில்லை. எஸ்ஐ ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அகாடமி மட்டும் வந்து உட்காந்திங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐக்கு போகலாம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. கிரவுண்டு, எல்லா ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது நம்ம அகாடமியில் இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, கிரவுண்டு, கிளாஸஸ், எந்த நீங்கள் எதுவுமே நீங்கள் வெளியே போக தேவையில்லை, எல்லாமே ஒரே இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம கிளாஸஸ் கால்ஃபர் ஆயிடுச்சுன்னா பசங்க நிறையா படிக்க வருவாங்க. நம்ம இப்போ இருந்தே படிங்க. இப்போ இருந்தே படித்தா தான் நீங்கள் ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் தொடர்ந்து படிங்க. படிக்கிறத இன்னும் நிப்பாட்டாதீங்க. தொடர்ந்து இன்னும் ஸ்பீடாக படிச்சுக்கிட்டே இருங்க. நிறையா படிங்க. புதுசாக படிக்கிறோன்றவங்க இப்போ இருந்து கொஞ்சம் நல்லா ஸ்கூல் புக்கு மட்டும் படிங்க. வேறு வெளியில் மெட்டீரியல்ஸு அந்த மாதிரி நிறையா போய் தேடி எதுவும் படிக்காதீங்க. ஸ்கூல் புக்கு தான் மெயின் சோர்ஸு. எல்லாத்துக்குமே ஸ்கூல் புக்கு தான் கேட்பாங்க. ஸ்கூல் புக்கு படித்தா மட்டும்தான் உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். மற்றபடி அந்த மெட்டீரியல் இந்த மெட்டீரியலை கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதனால் ஸ்கூல் புக்கு படிச்சிட்டிங்கன்னா ஒரு சிலபஸ் கவர் பண்ணி படித்த மாதிரி சிலபஸ் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை முடிங்க, அப்புறம் சிலபஸ் வச்சு ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக போங்க. லாஸ்ட்டு எக்ஸாம் பிறகு அந்த 3 மாதம் நல்லா படிச்சுட்டு அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கால்ஃபர் வந்தோடனே ரிவிஷன் தான் பண்ணணும். படித்ததை ரிவிஷன் பண்ணணும். ரெண்டாவது அந்த கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் தான் டெஸ்ட்டு போட, இந்த மாதிரி அதிகமாக டெஸ்ட்டு போட இருக்கணும். ஃபிசிக்கல் வந்து அப்போ குறைச்சிக்கிறணும். இந்த 3 மாதம் 4 மாதம் நல்லா நீ ஃபிசிக்கல் பண்ணிவிட்டு அப்போ வந்து நீ ஃபிசிக்கலை வந்து குறைச்சிக்கிறணும். குறைச்சிட்டு எக்ஸாமுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஆமாம், இந்த 4 மாதத்துல நீ வந்து கயிறு எல்லாத்தையுமே டபுள் ஸ்டார் வாங்குற அளவுக்கு தகுதியை வளர்த்துக்குங்க. ஃபுல்லாக ஃபிசிக்கல் நல்லா பண்ணுங்கள். நல்லா சாப்பிட்டு பண்ணி இதில் வந்து உங்களோட தகுதியை நல்லா வளர்த்துக்குங்க. உங்கள் தகுதியை வளர்த்துட்டு அடுத்தடுத்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணி உள்ளே பாஸ் ஆகி வேலைக்கு வரணும். சரிங்களா? வாங்க, படிக்கிறதா இருந்தால் எங்கள் அகாடமி எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. நல்ல இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸு, நல்ல ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாஸ் பண்ணலாம். நன்றி.